Friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பூனம்லேயே printed Poonam saree collections பார்க்க போகிறோங்க. ஸோ இந்த பூனம் கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட் ஷிஃபான்னு சொல்லிட்டு 380லேருந்து 440 வரைக்குமே இந்த கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இந்த கலெக்ஷன்ஸில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி லாங் பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி பிரிண்டட் டிசைன் வருது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா மயில் டிசைன் வர மாதிரியான சாரீஸ் இருக்குது. இந்த குட்டி குட்டியாக வர மாதிரி இந்த மாதிரி பிரிண்டட் மாங்காய் பேட்டர்னில் வந்து உங்களுக்கு சாரீஸ் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட்டாக வந்து உங்களுக்கு பார்டர் வந்துடுது. ஸோ சாரீ ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு வியூ தெரியும். ஸோ அந்த கலர் எனக்கு பிடிச்சதெல்லாம் நான் எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு லாஸ்ட்டாக காட்டுறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது printed Poonam கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் இந்த பிரிண்ட் சாரியை பாருங்கள், உங்களுக்கு வந்து டிசைன் மாறுது. இதுக்கு முன்னாடி பார்த்ததுல வந்து இந்த பூனம் பிரிண்ட்டு, சாரி அந்த மாங்காய் பிரிண்ட் மாதிரி வந்துருந்துச்சு இல்லையா, இதில் வந்து ஒரு ஃப்ளாரல் பிரிண்ட் மாதிரி வருது. இது வந்து பார்டர். ஸோ ரேட் வந்து 395 ருபீஸ் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன். இது வந்து உங்களுக்கு சில்வர் பார்டர் ஜரி பார்டர் வருது. இது கான்ட்ராஸ்ட் பார்டர் வந்து அந்த மீனாக்காரி மாதிரி உங்களுக்கு கலர் ஜரி கொடுத்துருக்காங்க சாரீ பார்டரில் வந்து பார்த்திங்கன்னா. ஸோ இந்த சில்வர் பார்டரில் ஒன்று பார்க்கலாம். இது வந்து கலர்ட் பார்டர், இது சில்வர் பார்டர் வருது. கலர் காம்பினேஷன்ஸ் பாருங்கள். ஸோ நம்ம பார்த்த அந்த மயில் ஜரிலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஜரி பார்டர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சில்வரில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொரு சாரிக்குமே வந்து டிஃப்ரென்சஸ் இருக்குது. ஸோ ரேஞ்சஸ் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே 535, 395,
இந்த மாதிரி பெரிய கரையா கூட ஒன்று பாருங்கப்பா.
395. ஸோ இந்த ரேஞ்சஸில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு சில்வர் ஜரியும் இருக்குது, இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பார்டரும் இருக்குது. ஸோ இந்த க்ரீன் பாருங்கள், நம்ம இந்த மாங்காய் பேட்டர்ன் ஒன்று எடுத்து வச்சுருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன் ஒன்று எடுத்து வைப்போம். ஸோ நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறது printed Poonam கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். கலர் காம்பினேஷன்ஸ் நல்லா இருக்குது இந்த சாரியில். ஸோ இந்த கலருக்காகவே எடுக்கலாம்.
அதான் மதிப்பு ஏறி அதே படம் வச்சுட்டு கொடுக்குது.
இன்னும் கலர் காம்பினேஷன் பாருங்கள். ஸோ இவ்வளோ தான் வந்து printed Poonam கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இன்னும் இந்த ஒரு க்ரீன் ஒன்று பார்க்கலாம்.
போடுப்பா போடுப்பா.
ஸோ எல்லாமே 300லேருந்து உங்களுக்கு 500 வரைக்கும் இந்த கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா 575 வருதுங்க. இதெல்லாம் உங்களுக்கு 300 ரேஞ்சஸ் தான் வருது. ஸோ இதில் வந்து என்னென்னா அந்த சில்வர் ஷைனிங்னஸோட பார்டர் வரனால இது தனி ரேட்டு. இது வந்து உங்களுக்கு கலர்ட் பார்டர் வரனால இது வந்து கம்மி ரேட்டில் தான் இருக்குது. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க printed Poonam கலெக்ஷன் எப்படி இருக்குது அப்படின்றத ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
ஸோ ஃபஸ்ட்டு வந்து பெப்சி ப்ளூவில் ரொம்ப அழகான கலரில் இருக்கக்கூடிய இந்த சாரீலேருந்து நான் ஆரம்பிக்கிறேன். பார்டர் வந்து பார்த்திங்கன்னா ராமர் பச்சையில் வந்து பார்டர் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிறது printed Poonam கலெக்ஷன். ஸோ பூனமில் எவ்வளோ வெரைட்டிஸ் நம்ம டெய்லி ஒவ்வொன்று பார்த்துட்ருக்கோம். இது ஹேங்கர் கலெக்ஷன்ஸ்லேருந்து தாங்க பார்க்குறோம். ஸோ இந்த ஹேங்கர்லேருந்து தான் இன்றைக்கி நம்ம வந்து கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். இது வந்து ப்ளவுஸில் உங்களுக்கு இந்த மாதிரி பிரிண்டட் டிசைன் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக வருது. ஸோ ஃப்ரெஷ் பீஸ் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ புதுசான பீஸ் அப்படின்னால, ஏன்னா அடிக்கடி வந்து இதை மடித்து குலைச்சி பண்ணோன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக ஃப்ரீயாக இருக்கும். இப்போ ஃப்ரெஷ் பீஸ் ஓப்பன் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து முந்தானை. ஓகேக்கா. ஸோ சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது. ஸோ நல்லா இருக்குது பாருங்கள், டிஃப்ரெண்ட்டான ஒரு பூனம் கலெக்ஷன். ஸோ பிரிண்டட் பூனம்ல உங்கள்கிட்ட கலெக்ஷன்ஸ் இல்லை அப்படின்னா பிரிண்டட் பூனம்லாம் ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பிரிண்டட் பூனம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நீங்கள் வாஷிங் மிஷினில் போட்டு அடிச்சுலாம் துவைக்கக்கூடாதுங்க. லைட் வாஷாக, ஷாம்பு வாஷ் அந்த மாதிரி கையில் அலசி போடுறது அந்த மாதிரி நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கணும். அப்போ ரொம்ப அந்த பிரிண்ட் வந்து ரொம்பவே நல்லா ரொம்ப நாள் இருக்கும். ஸோ அடுத்து இந்த கலர் காம்பினேஷன் தான் என்னோட ஃபேவரேட்டுங்க. உங்களுக்கு இந்த வீடியோவில் எந்த கலர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இந்த கலர் பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. வாங்கினா நான் இந்த கலர் தான் வாங்குவேன். இது வந்து முந்தானை, சாரி ப்ளவுஸு. முந்தானை பாருங்கள். ஸோ இதுதான் முந்தானை. ஓகேக்கா. ஸோ சாரீ உள்ள ஃபுல்லாமே இருக்கக்கூடிய டிசைன். இப்போ பிரிண்டட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டாப்ஸு குர்த்திஸ்லலாம் வந்து பிரிண்டட் டிசைனில் வர ஆரம்பிச்சிருச்சு. அது மாதிரி இப்போ பூனம்லேயும் உங்களுக்கு பிரிண்டட் கொண்டு வந்திருக்காங்க. ஓகேக்கா. ஸோ ரொம்ப அழகாக இருக்குது இந்த பிரிண்டட் வந்து. ஸோ எல்லாம் லோ ரேஞ்சஸில் கிடைக்குதுங்க. அதான் முக்கியமான விஷயம். 395 தான். ஸோ ரேட் வந்து ரொம்ப அஃபோர்டபுளாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ரேட்டில் வந்து நம்ம 10 சாரீ கூட எடுத்து வச்சுக்கலாம். இது பாருங்க, உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது காட்ட. இது முந்தானை, இது ப்ளவுஸு. ஓகேக்கா. இது ப்ளவுஸு, இது முந்தானை. சாரீ உள்ளே இருக்க டிசைன் பார்க்கலாம். ஓகேக்கா. ஸோ ப்ளூ அண்ட் ப்ளூ காம்பினேஷனாக இருக்குது. அடுத்து பாருங்கள், க்ரீன் அண்ட் ப்ளூ காம்பினேஷன். சிந்தாமணி ப்ளூவில் வந்து உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாமே அழகான ஒரு க்ரீன் பேக்ரவுண்டில் அந்த பிரிண்டட் டிசைன் ரொம்ப அழகாக பளிச்சுன்னு தெரியுது. அது மீனாக்கரி மாதிரி உங்களுக்கு கலர்ட் முந்தான, கலர்ட் பார்டர் கொடுத்துருக்கிறது இன்னுமே வந்து சாரியை வந்து சிறப்பாக அழகாக எடுத்து காட்டுதுன்னு சொல்லலாம். இது வந்து ப்ளவுஸு, இது வந்து முந்தானை. ஸோ ரெட் காம்பினேஷனில் உங்களுக்கு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க, ரெட் அண்ட் கோல்டன் ஜரியில். ஸோ சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு பிரிண்ட்டு தான், எதுவுமே ஜரி கிடையாதுங்க. ஃபுல்லாக பிரிண்ட்டு, நான் ஜரின்னு சொல்லிட்டேன். ஃபுல்லாமே உங்களுக்கு பிரிண்டட் டிசைனில் வரக்கூடிய சாரீ. இது வந்து சாரீ உள்ள. ஓகேக்கா.
ஸோ ரொம்ப அழகான சாரீ கலெக்ஷன் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பிரிண்டட் சாரீ. ரொம்ப மைல்டான பிரிண்ட் இருக்கக்கூடிய இந்த சாரீ இப்போ நம்ம பார்த்துருவோம். சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி உருவம் கொடுத்துருக்காங்க இந்த சாரியில். இதுக்கு முன்னாடி பார்த்த சாரீஸ் எல்லாம் உருவம் இல்லை, இந்த சாரியில் உருவம் இருக்குது. பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்டைலிஷாக சில்வர் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஒரு சைடு பெரிய பார்டரும் ஒரு சைடு சின்ன பார்டரும் வருது. ஸோ உள்ள வியூ பார்க்கலாம் இப்போது. இது வந்து ப்ளவுஸு, சாரீ உள்ள டிசைன் இது. ஓகேப்பா, முந்தானையை பார்க்கலாம். ஸோ இதாங்க முந்தானை, நல்லா கிராண்டாக கொடுத்துருக்காங்க முந்தானை. ஓகேக்கா. ஸோ கலர் காம்பினேஷன் செம்மையாக இருக்குது. ஸோ இது மாதிரி லாங் பார்டர் சாரீஸ் நிறையா அவைலபிளாக இருக்குது. அதில் லாங் பார்டர்லேயே எனக்கு வந்து பிரிண்டட் நம்ம பார்த்துருக்கோம். பிரிண்டட் இல்லாமல் லாங் பார்டர் சாரீஸும் நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குது. நம்ம பார்த்ததுலேயே வந்து இன்னொரு பீஸ் இருக்குது பாருங்கள். ஸோ சில நேரம் இந்த மாதிரி 2-3 பீஸ்லாம் அவைலபிளாக இருக்கும். ஸோ நீங்கள் செட்டாக ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வரீங்க அப்படின்னா எடுத்துக்கலாம். இன்னும் இந்த கலர்லாம் பாருங்கள், நல்லா இருக்குல்ல. அழகான ஒரு பீட்ரூட் கலர் வித் க்ரீன் காம்பினேஷனில் இந்த கலர் சாரீ சூப்பராக இருக்குது. இதுவும் 395 ருபீஸ் தான். ஸோ printed Poonam பார்டரில் முந்தானையிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி மீனாக்கரி மாதிரி கலர் ஜரி கொடுத்துருக்காங்க. நான் சிங்கிள் ப்ளீட் எடுத்து காட்டுறேன், சுத்தமாக டிரான்ஸ்பரன்சி இல்லை. பாருங்கள், சாரீ உள்ள ஒரு அளவு டிரான்ஸ்பரன்சி இருக்குது. நம்ம ப்ளீட்ஸ் எடுத்து கட்டிக்கலாம். பார்டர்லாம் சுத்தமாக டிரான்ஸ்பரன்சி இல்லை. ஸோ இது ஒரு கலர். இது பாருங்கள், கொஞ்சம் டார்க்கர் ஷேடாக இருக்குது. இது பாருங்கள், க்ரீன் அண்ட் ப்ளூ காம்பினேஷன். நம்ம பார்த்தோம்ல அந்த மைல் டிசைன்லேயே வந்து வேறு கலர் பார்த்தோம். இது பாருங்கள், இது ஒரு கலர் காம்பினேஷன். இது பாருங்கள், pink and green combination, blue and blue combination, Chintamani blue with pink combination. So இன்றைக்கி வந்து அவைலபிளான கலர்ஸ் இதுதான். இந்த மாதிரி டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து இருக்கக்கூடிய அவைலபிள் கலர்ஸ் கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நான் வீடியோ எடுக்கும் போது இருந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரியான புது கலெக்ஷன்ஸ் டெய்லி உங்களை தேடி வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் புது கலெக்ஷன்ஸ் புது அப்டேட்ஸ் என்னெல்லாம் வந்திருக்கோ உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் தேடி அலையெல்லாம் வேணாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்கன்னா போதும். நம்ம Assalta Vaangalam Vaanga, Kalakal Collection 2 channel இருக்குது. பெஸ்ட்டு கலெக்ஷன்ஸ் புது புது அப்டேட்ஸ் என்னென்னலாம் வந்திருக்கோ தேடி தேடி உங்களுக்கு நான் அப்டேட்ஸ் பண்ணிட்டே இருக்கேன். இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸோட நான் நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்ஸ்க்கா, பாய்க்கா.